கைஸ், லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அத்தம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. அம்மா வீட்டிலலாம் இருக்கும்போது நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, அவங்க நம்ம பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியத்தோடு இருந்தோம். பட் இங்கே வந்ததுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி இருப்பாங்க நம்ம இல்லாமல் அப்படின்ற ஃபீலிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டே இருக்குது. பட் நோ வே இல்லையா, பொண்ணுங்களா பிறந்துட்டா கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். எனக்கு பர்சனலாகவே ரொம்ப நாளாக நான் வந்து அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க மூவிக்கு, இல்லைனா வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க அப்படின்னு நானும் ரொம்ப நாளாக சொல்லிட்டே தான் இருந்தேன். பட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கடமை டியூட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு இருந்தனால அவங்களுக்குமே டைம் வந்து கிடைக்கல. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பட் அவங்களோட பசங்களோட studies, marriage, life and then அவங்களோட பேரன் பேத்திஸ் அப்படின்னு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு அவங்களோட கடமைகள்லாம் பார்க்கும்போது அவங்களோட ஹாப்பினஸ், அவங்களோட சுதந்திரம் அப்படின்றதே அவங்க மறந்தே போயிட்டாங்க. ஹோப் இனிமேயாவது அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புறேன். ஒரு குட்டி சாரி எல்லாருக்கும், because இந்த வீடியோவில் பட் பட் பட்டுன்னு நிறைய வாட்டி யூஸ் பண்ணிட்டேன். அதை நான் இப்போ தான் நோட் பண்ணுறேனே, வேறு வழி இல்லை, கேட்டுக்கோங்க. Bye bye.